வாயிலிருந்து பிறக்கும் மதிப்பற்ற வார்த்தைகளை கட்டுப்படுத்த தவறினால் மதிப்புமிக்க அன்பை இழக்க நேரிடும். எது உன்னை பலவீனப்படுத்துகிறதோ அதை தயக்கமின்றி தூக்கி எறி. வழிபாட்டை விட எப்பொழுதும் இனியதாகவும் சிரித்த முகத்துடனும் இருந்தால் அது கடவுளுக்கு மிக அருகில் கொண்டு போய் சேர்க்கும். உங்களிடம் அறிவொளி இருந்தால் அந்த தீபத்திலிருந்து மற்றவர்கள் மெழுகுவர்த்திகளை ஏற்றிக் கொள்ளட்டும். இறைவன் நமக்கு செல்வத்தை கொடுக்கவில்லையே என்று கவலைப்படாதே. நமக்கு உயிர் என்னும் பெரிய செல்வத்தை கொடுத்திருக்கிறான். அதனை கொண்டு எதையும் சாதிக்கலாம். அடிக்கடி காயப்பட்டாலும் புன்னகையோடு கடக்கிறேன் வலிகள் நிறைந்த என் வாழ்க்கையை. ஆத்திரத்தில் சக்தி குறையும், பொறுமையில் சக்தி கூடும். உங்கள் சக்தியை சேகரித்துக் கொள்ளுங்கள். நம்மை ஆட்டி படைப்பது நம் மனம்தான். உருவமற்ற இந்த மனம் பெரிய உருவம் படைத்த நம்மை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறது என்பதை கவனியுங்கள். மரணத்தை விட கொடியது போலி அன்பிற்கு அடிமையாக இருந்தோம் என அறியும் தருணம். வாழ்க்கையில நாம யாரையும் ஏமாற்றக்கூடாது. பட் நம்மளை ஏமாற்றி ஜெயிச்சவங்கள நாம ஜெயிக்காம விடக்கூடாது. பிரச்சனை ஒரு கல் போன்றது. அதை கண் அருகில் வைத்து பாருங்கள், உலகையே மறைத்துவிடும். அதுவே தூரத்தில் வைத்து பாருங்கள், அந்த கல் இருப்பதே தெரியாது. இதுதான் வாழ்க்கை. கோடிக்கணக்கான மக்களால் தினம் தினம் சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய பொய் ஐ அம் ஃபைன். உருவம் கண்டு பழகாதே, உள்ளம் கண்டு பழகு. பருவம் கண்டு பழகாதே, பண்பு கண்டு பழகு. முகம் கண்டு பழகாதே, அகம் கண்டு பழகு. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பதுதான் சிறந்தது. ஏனெனில் யாராலும் உன் கால்களை கொண்டு நடக்க முடியாது. ஒருபோதும் எவரிடமும் உங்களை பற்றி விளக்கம் கூறாதீர். ஏனெனில் உங்களை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உங்களை வெறுக்கும் ஒருவர் அதை நம்ப போவதில்லை. இருந்தால் உறவு, பிரிந்தால் நினைவு, அவ்வளவுதான் வாழ்க்கை. உண்மையா பழகுறவங்க வெறுக்கப்படுகிறார்கள், பொய்யா நடிக்கிறவங்க நம்பப்படுகிறார்கள். தவறுகளை சுட்டி காட்டும் உறவுகளை கிட்ட வைக்கணும். தவறுகளை குத்தி காட்டும் உறவுகளை எட்ட வைக்கணும். அடிக்கடி காயப்பட்டாலும் புன்னகையோடு கடக்கிறேன் வலிகள் நிறைந்த என் வாழ்க்கையை. ஆத்திரத்தில் சக்தி குறையும், பொறுமையில் சக்தி கூடும். உங்கள் சக்தியை சேகரித்துக் கொள்ளுங்கள்.
நம்மை ஆட்டி படைப்பது நம் மனம்தான். உருவமற்ற இந்த மனம் பெரிய உருவம் படைத்த நம்மை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறது என்பதை கவனியுங்கள். மரணத்தை விட கொடியது போலி அன்பிற்கு அடிமையாக இருந்தோம் என அறியும் தருணம். வாழ்க்கையில நாம யாரையும் ஏமாற்றக்கூடாது. பட் நம்மளை ஏமாற்றி ஜெயிச்சவங்கள நாம ஜெயிக்காம விடக்கூடாது. பிரச்சனை ஒரு கல் போன்றது. அதை கண் அருகில் வைத்து பாருங்கள், உலகையே மறைத்துவிடும். அதுவே தூரத்தில் வைத்து பாருங்கள், அந்த கல் இருப்பதே தெரியாது. இதுதான் வாழ்க்கை. கோடிக்கணக்கான மக்களால் தினம் தினம் சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய பொய் ஐ அம் ஃபைன். உருவம் கண்டு பழகாதே, உள்ளம் கண்டு பழகு. பருவம் கண்டு பழகாதே, பண்பு கண்டு பழகு. முகம் கண்டு பழகாதே, அகம் கண்டு பழகு. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பதுதான் சிறந்தது. ஏனெனில் யாராலும் உன் கால்களை கொண்டு நடக்க முடியாது. ஒருபோதும் எவரிடமும் உங்களை பற்றி விளக்கம் கூறாதீர். ஏனெனில் உங்களை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உங்களை வெறுக்கும் ஒருவர் அதை நம்ப போவதில்லை. இருந்தால் உறவு, பிரிந்தால் நினைவு, அவ்வளவுதான் வாழ்க்கை. உண்மையா பழகுறவங்க வெறுக்கப்படுகிறார்கள், பொய்யா நடிக்கிறவங்க நம்பப்படுகிறார்கள். தவறுகளை சுட்டி காட்டும் உறவுகளை கிட்ட வைக்கணும். தவறுகளை குத்தி காட்டும் உறவுகளை எட்ட வைக்கணும். பிறரை பற்றி தவறாக பேசுவதை நிறுத்திவிட்டு உங்களின் சுய முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துங்கள். எப்பொழுதுமே தளர்ந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் எப்பொழுதுமே இன்னொரு வாய்ப்பு இருக்கும். உலகின் சிறந்த ஐந்து டாக்டர்கள்: ஒன்று சூரிய ஒளி, ரெண்டு ரெஸ்ட், மூன்று உடற்பயிற்சி, நான்கு டயட், ஐந்து தன்னம்பிக்கை. வசந்தம் ஒரே நாளில் மலர்ந்து விடுவதில்லை. அதே போல வாழ்வில் உயர்வும் ஒரே நாளில் வந்து விடாது. அற்ப விஷயங்கள் உன்னை உடைத்து விட வேண்டாம். ஒரு பிரச்சனைக்கு அதற்குரிய அளவை தவிர அதிகம் முக்கியத்துவம் கொடுக்காதே. விஷயங்களை பெரிதுபடுத்தாதே. நிகழ்வுகளை அளவுக்கு மீறி எடுத்துக்கொள்ளாதே. இறைவனிடம் ஒப்படைத்து விடு. தூரமாகவே இருந்து விடுங்கள். யாருக்கும் தொல்லை என்று நினைக்கும் அளவிற்கு நெருங்கி விடாதீர்கள். அன்பு கூட சில நேரங்களில் கசந்துதான் போகிறது. உறவு உன் மீது அன்பு குறைந்து விட்டால் அவர்களின் பார்வை முழுவதும் உன்னுடைய குறைகளை மட்டுமே எப்பொழுதும் தேடி அலையும். உணர்ந்து கொள். பச்சை துரோகம் என்பது உண்மையாக நேசிப்பவரிடம் தன் சுயலாபத்திற்காக நேசிப்பது போல் நடிப்பது.
அதிகமாக பேசுவதால் மட்டும் ஒருவன் அறிஞனாகி விட மாட்டான். மனக்குழப்பம் இருக்கும்போது மௌனமாக இருங்கள். மன கஷ்டம் இருக்கும்போது தைரியமாக இருங்கள். வெற்றியாளர்கள் எல்லாம் சுயமாக முன்னேறியவர்கள்தான். யாருக்காகவும் காத்திருக்காதே, யாரையும் சார்ந்திருக்காதே. முடிவு எடு, முன்னேறு. பணத்திற்காக தவறு செய்பவர்கள் கூட ஒரு காலத்தில் திருந்துவாங்க. ஆனால் பணம் இருக்கும் திமிரில் தவறு செய்பவர்கள் எந்த காலத்திலும் திருந்தவே மாட்டாங்க. உன்னை உயிராக நினைத்தவரை ஏமாற்றிவிட்டு சாமர்த்தியம் என்று எண்ணாதே, அது பச்சை துரோகம். நமக்கு அனைத்தையும் கற்றுத்தருவது நம் வாழ்க்கை அல்ல, நாம் அதிகமாக நேசித்த ஓர் பொய்யான உறவுதான். ஒருவரின் செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள் வந்துவிட்டாலே பொறுப்பு என்பது தன்னாலே அமைந்து விடுகிறது. மிக பெரிய தீ ஆசை, மிக கூர்மையான வாள் கோபத்தில் கூறப்படும் வார்த்தை, மிக பெரிய செல்வம் தர்மம். சில ஏமாற்றங்கள் சங்கடத்தை கொடுத்தாலும் அது உன்னை சரி செய்து கொள்ள உதவும், வருந்தாதே. எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பதெல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு, இல்லை என்றால் இந்த உலகம் உன்னை புதைத்து விடும். யார் என்ன சொன்னாலும் நீங்கள் நேர்மையாக இருங்கள், அது தரும் பரிசே உண்மையான கம்பீரம். நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறிவிடும் என்பதே உண்மை. பயமும் தயக்கமும் உள்ளவனை தோல்வி தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒன்றை சிறிது நேரம் கழித்து செய்ய வேண்டியது இருந்தால் அதை இப்பொழுதே செய்ய முடியுமா என்று பார். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்ய முடியுமா என்று பார். இப்படி செய்தால் அறுபது வருட வாழ்க்கையை உன்னால் இருபது வருடங்களில் வாழ்ந்துவிட முடியும். கவலைக்கு நாம் இடம் கொடுத்தால் அது நம்மை கவலைக்கிடமாக்கிவிடும். இந்த உலகில் யாருடனும் உங்களை ஒப்பிடாதீர்கள். அது உங்களை நீங்களே அவமானப்படுத்துவதற்கு சமம். என்ன இருக்கிறது இந்த வாழ்வில் என்ற கேள்விக்குறியில்தான் பலரது பயணம் செல்கிறது. உங்களுக்கு மதிப்பில்லை என்று நீங்கள் உணரும் இடங்களில் மௌனமாக இருக்க பழகுங்கள். காலப்போக்கில் உங்கள் மௌனம் அதற்கான மதிப்பை தரும். மற்றவர் தேவையை நிறைவேற்ற நாம் தேவைப்படுகிறோம். ஆனால் நமக்கு தேவை என்று வரும்போது யாரும் இல்லாமல் தனிமையாக்கப்படுகிறோம்.
மதிக்காதவர்களிடம் பணிவை காட்டி விடாதே, அது உன் அடிமைத்தனத்தை காட்டும். மதிப்பவர்களிடம் கோபத்தை காட்டிவிடாதே, அது உன் அதிகாரத்தை காட்டும்.